அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்கள், மாடியில் இருக்கக்கூடிய சுண்டைக்காய் செடிங்க. சுண்டைக்காய் வந்து எலும்புகளை வந்து நல்லா வலுவாக்கிறதுக்கு ரொம்ப உதவி புரியுங்க. அதே மாதிரி வயிற்றில் இருக்கிற பூச்சிக்கள் எல்லாம் வெளியேற்றிருங்க. சுண்டைக்காய் வந்து லேசான கசப்பும் துவர்ப்பும் சேர்ந்த ஒரு ருசி இருக்குங்க. ஆனால் உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறனால இதை வந்து இப்போ ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை நம்ம உணவில் சேர்த்துக்கலாங்க. இதை பாருங்கள், அதை வச்சு வத்த குழம்பு தான் செய்யணும்னு இல்லைங்க. இதை பாருங்கள், துவையலுக்கு நான் வேண்டிய பொருட்கள் எல்லாம் போட்டிருக்கேங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. சுண்டைக்காவை லேசாக கழுவிட்டு நசுக்குனிங்கன்னா விதைகள்லாம் வெளியேறிடுங்க. அதையும் சேர்த்து வதக்கிட்டு நீங்கள் வந்து துவையல் அரைச்சி பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்குங்க. அது சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம், இப்போ இட்லி தோசைக்கும் வச்சுக்கலாங்க. இப்போ எங்கள் வீட்டில் சுண்டைக்காய் வந்து நல்லா வெடித்து எல்லா தொட்டிலையும் பரவி இப்போ புதுசாக ஒரு 3-4 செடி கூட வந்துருச்சுங்க. இது பாருங்கள், எவ்வளோ நல்லா வந்து காய் எடுத்துருக்குங்க. தொடர்ந்து நம்மளுக்கு காய் கிடச்சிட்டே இருக்குங்க. மிக்க நன்றிங்க.